September 20, 2025 கரூர்ல நடந்த தவெகவுடைய பிரச்சாரத்துல இறந்து போன 41 நபர்கள். இப்போ இந்த வழக்குல சிபிஐ கையில எடுத்திருக்கிறாங்க. சிபிஐ FIR பதிவு பண்ணியிருக்காங்க மக்களே. இப்ப இந்த எஃப்ஐஆர்ல யார் யார் பேர் அக்யூஸ்டா சேர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி இந்த 41 குடும்பங்களை 31 நாள் கழித்து இன்றைக்கு விஜய் மகாபலிபுரத்தை தனியா மீட் பண்றாரு. இந்த ரகசிய மீட்டிங்ல என்ன பேசுறாங்க டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the KT. Karur stampede வழக்கு இங்க அனைவருக்கும் பிரபலமான வழக்கா மாறி போயிடுச்சு மக்களே. இப்ப இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. சிபிஐக்கு மாற்றப்பட்ட நாள் 17 October 2025. So CBI இந்த வழக்குல பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்ட் பண்றாங்க, சார்ஜஸ் எடுத்துக்கிறாங்க. எடுத்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 6 to 7 days கழித்து, அதாவது வந்து ஒரு 23 அக்டோபர் 2025 அன்னைக்கு கரூர்ல இருக்கக்கூடிய குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல ஒரு FIR அவங்க லான்ச் பண்றாங்க. இப்ப FIR லான்ச் பண்ணும்போது என்ன ஆகுனா, இப்போ எப்பவுமே ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லயோ இல்லை ஒரு எனி இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி அவங்க ஒரு கேஸை எடுத்து அந்த கேஸை விசாரிக்கும் பொழுது ஒரு FIR பதிவு பண்றாங்கன்னா, அந்த எஃப்ஐஆர்ல என்ன எழுதியிருக்கு, என்ன FIR போட்டிருக்கிறாங்க அப்படிங்கறத இமீடியட்டா கொஞ்சம் ஒரு சில மணி நேரங்கள்லயே அந்த கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய கோர்ட்ல ஒப்படைச்சிருவாங்க. அவங்க ஜட்ஜு வந்து அதை படிச்சு பார்த்துட்டு சீல் போட்டு சைன் போட்டு டைமோட போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி 23 அக்டோபர் அன்னைக்கு FIR அங்க பதிவாயிடுச்சு அங்க கன்சர்ன் கோர்ட்ல. இதனை தாவேக்கால இருக்கக்கூடிய ஒரு சில வழக்கறிஞர்கள் அணியில சேர்ந்தவங்க என்ன பண்ணாங்க, எங்களுக்கும் FIR உடைய காப்பி வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால கொடுக்கப்பட்டிருக்க FIR copy எதுக்கு கேட்டாங்க அப்படின்னா, இதுல யார் யாரெல்லாம் அக்யூஸ்டா சேர்த்திருக்கிறாங்க. ஏனால் தவெக தரப்புல சொல்லப்படுற விஷயங்கள் இதுல வந்து விஜய் அவர்கள் சொல்றாரு, தவெகவோட தலைவர் விஜய் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு இடத்துல நடந்திருக்கு, எங்கேயுமே தப்பு நடக்கல, இங்க மட்டும் தப்பு நடந்திருக்கு, இது வந்து செந்தில் பாலாஜியோடைய இடம்னு சொல்றதுனால திமுகவோட சதி தான் இங்க இருக்கு அப்படிங்கறத உறுதியா அங்க நம்ப வைக்க பார்த்திருக்காங்க தவெக தரப்பினர் எல்லாருமே. அப்போ ஒரு வழக்க ஒரு சிபிஐ எடுத்து தனியா FIR பதிவு பண்றாங்க அப்படின்னா, ஒரு பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் யாரு மேல சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத வைத்துதான் FIR பதிவு பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில யார் மேல FIR பதிவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும் ஆர்வத்தில் தவெக நிர்வாகிகள்லாம் வந்து அந்த வழக்கறிஞரை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த FIR கேட்டிருக்கிறாங்க அப்படின்னும், அந்த எஃப்ஐஆர்ல 3 பேருடைய பெயர்கள் அக்யூஸா சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னும், அதுல ஃபர்ஸ்ட் தவெகவுடைய கரூர் மேற்கு மாவட்ட செயலாளரான திரு மதியழகன் அவர்கள், ரெண்டாவது தவெகவுடைய பொதுச் செயலாளர் bussy anand அவர்கள், மூன்றாவது தவெகவுடைய IT wing ஹெட்டான நிர்மல்குமார் அவர்கள். ஸோ இந்த 3 பேர் பெயர் தான் எஃப்ஐஆர்ல பதிவாயிருக்கு. இப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியும் மக்களே, கரூருடைய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனும் எஸ்ஐடியும் இந்த வழக்கை விசாரித்த போதும் இந்த 3 பேர் பெயர்கள் பிளஸ் அதர்ஸ் அப்படின்னு ஒரு ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ யார் யார் இன்னும் வராங்களோ அவங்க சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளஸ் அதர்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ சிபிஐ இந்த கேஸை பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிச்சதுக்கு பிறகு எஃப்ஐஆர் பதிவு பண்ணும் பொழுதும் இந்த 3 பேர் தான் ஆட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னால் இந்த வழக்குல இந்த 3 பேர் எப்படி சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதை சார்ஜ் ஷீட் வர பார்க்கலாம் மக்களே. அது ஒண்ணு. ரெண்டாவது, திரு விஜய் அவர்கள், தவெகவுடைய தலைவரான விஜய் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட சம்பவம் நடந்து 31வது நாள் இன்றைக்கு, 31வது நாள் இன்றைக்கு மகாபலிபுரத்துல அந்த பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்தையும் சந்திக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்ப 41 குடும்பம்னா எப்படி கணக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு குடும்பத்துல 3 பேர் இறந்துருக்கிறாங்க, இன்னொரு குடும்பத்துல 2 பேர் இறந்துருக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே ஒன்னா கணக்கு போட்டா மொத்தம் 38 ஃபேமிலிஸ் வருது. இதுக்காக 50க்கும் மேற்பட்ட ரூம்ஸ் அந்த பிரைவேட் ரெசார்ட்ல வந்து பிளாக் பண்ணப்பட்டிருக்கு. It's convention சென்டர்ல பிளாக் பண்ணப்பட்டிருக்கு. அந்த கன்வென்ஷன் சென்டர்ல பிளாக் பண்ணப்பட்டதுல ரூம்ல 38 ஃபேமிலிஸ்க்கும் பிளாக் பண்ணதுல 37 தான் வந்திருக்கிறாங்க, ஒரு குடும்பம் மட்டும் வரல. இவங்க யாருன்னா அரவக்குறிச்சியில் இருக்கக்கூடிய சேர்ந்த அஜிதா அப்படிங்கிற 21 வயது பெண்மணி. இவங்க இறந்தவர்கள், அவங்க குடும்பம் மட்டும் வரல. ஏனால் 30th டே அந்த டேவை வந்து அவங்க அனுசரிக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க வரல அப்படின்னு காரணம் கொடுக்கப்பட்டதா வெளியே வருது. இப்போ இந்த 41 குடும்பம், முதல் 37 குடும்பம், எல்லா குடும்பமும் சேர்த்து மொத்தம் 235 பேர் நபர்கள் வந்து வந்திருக்கிறாங்க இன்றைக்கு மகாபலிபுரத்துல. அவர்களை திரு விஜய் அவர்கள் எப்படி சந்திக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, தனித்தனியா ஒரு தனி அறையில ஃபர்ஸ்ட் எப்படின்னா எல்லாருமே காமனா உட்கார வச்சு ஒரு ஜென்ரலான ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு அப்புறம் தனி அறைக்கு போயிடுவாரு. அந்த தனி அறையில ஒவ்வொரு குடும்பமா கூப்பிட்டு வந்து உட்கார வைக்க ரவுண்ட் டேபிள் மாதிரி போட்டிருக்கிறாங்க. உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து என்னென்ன வேணும், என்ன நிவாரணங்கள் வேணும் அப்படின்னு அவர் கேட்கறதா. இப்போ என்ன விமர்சனங்கள் வெளியே வருதுன்னா, இந்த மீட்டிங்ல தவெகவை சேர்ந்த எந்த நிர்வாகியும் உள்ள அலோ பண்ணப்படல. யாராவது அப்படி மீறி வந்தாங்கன்னா நடவடிக்கை கடுமையா எடுக்கப்படும் அப்படின்னு தவெக தரப்புல இருந்து உயர்மட்ட குழுவுல இருந்து சொல்லப்பட்டிருக்க ஒரு தகவலா சொல்றாங்க. அப்போ எந்த தவெக நிர்வாகியும் உள்ள சேர்த்துக்கல. இப்போ உள்ள விஜய் அவர்கள் இருக்காரு. விஜய் கூட திரு மரியா வில்சன் அப்படிங்கிற தவெக நிர்வாகி மட்டும் அலோவ் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் ஏன் அலோவ் பண்ணப்பட்டிருக்காருன்னு பார்த்தா, அவர் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்திட்டு இருக்காரு. It's a private institution, அதுக்கு ஓனரா இருக்காரு. ஸோ இங்க வந்திருக்கக்கூடிய 235 பேர்கள்ல 41 37 பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன பிளான் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் மாதம் மாதம் 5000 ரூபாய் கொடுக்குறோம், அடுத்தது கல்வி கொடுக்குறோம். இப்போ திரு மரியா வில்சன் அவர்கள் அவருடைய இன்ஸ்டிடியூஷன்ல கல்வி கொடுக்கறதுக்காக அவர் வந்து முன் வந்திருக்காரு அப்படின்னும், ஸோ அவருக்கு எத்தனை பேருக்கு எவ்வளவு கொடுக்க எப்படி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத அவர் பிளான் பண்றாரு அப்படின்னும், அதற்காக அவர் வரவழைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு சிக்கல் யோசிச்சு பாருங்க மக்களே, இறந்தவர்கள் எல்லாருமே கரூரை சேர்ந்தவர்கள் கிடையாது. இறந்தவங்கள பல பேரு திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை, ஈரோடு இங்கிருந்தெல்லாம் போனாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது திரு மரியா வில்சன் அவர்களுடைய பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்னால் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஒருவேளை எந்தெந்த ஏரியால எங்கெங்க படிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே கல்வி, இப்ப இவருடைய ஸ்கூல்ல இருந்து கல்வி கொடுக்குறாரு அப்படின்னா ஓகே, எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஃப்ரீயா படிக்க வச்சுக்கலாம். இப்ப அந்தந்த ஏரியாக்கள்ல இருந்து அவங்கவுங்க இறந்து போனவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்தந்த ஏரியாக்கள்ல வந்து ஒரு டைப்லயோ இல்லை ஒரு ஃப்ரெண்டோட யாராவது ஒருத்தவங்களுடைய ஸ்கூல்லையோ ஒரு காலேஜ் படிக்க வைக்கிறாருன்னா அவங்க ஃப்ரீயா படிக்க வைக்க மாட்டாங்க, அவங்க காசு கொடுத்தாகணும். அப்போ இதை எப்படி வந்து அவங்க ஃப்ரேம் பண்றாங்க அப்படிங்கிறதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும் மக்களே. அது ஒண்ணு. ரெண்டாவது, இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. சரி, இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் ஒரு தவணை கட்டுறாங்கன்னு வச்சுக்கலாமே. மாசம் மாசம் 1000 ரூபாய் பணம் கொடு, 5000 பணம் தராங்க அப்படிங்கிறாங்க. மாதம் 5000 ரூபாய் அப்படின்னா டில் what date, எவ்வளவு நாள் கொடுப்பாங்க, எத்தனை வருஷம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுலாம் இன்னும் டிஃபைன் பண்ணப்படாம இருக்கு. இப்ப என்ன கேள்வி வருது இந்த இடத்துலன்னா, ஆல்மோஸ்ட் 3 to 4 hours meeting இன்னும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன கேள்வி வருதுன்னு பார்த்தா, நாங்க இந்த ஸ்டாம்பீட்டுக்கு தவெக தரப்புல இருந்து யாருமே பொறுப்பு கிடையாது, இது டிஎம்கே உடைய சதி அப்படிங்கிறத சொல்லாம சொல்லக்கூடிய திரு விஜய் அவர்கள் ஏன் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை மீடியாக்கள் புடைசூழ ஓப்பனா பிரஸ் இருக்க இடத்துல அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீட்டுல போய் ஏன் சந்திக்காம தனியா ஏன் சந்திக்கிறாரு அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அடுத்தது, இத்தனை நிவாரணங்களை அறிவிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, 20 லட்சம் காசு கொடுன்னு சொன்னாரு. இப்ப 20 லட்சம் ரூபாய் காசு கொடுக்கணும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் 5000 ரூபாய் வந்து மாசம் மாசம், இன்னொரு பக்கம் இன்சூரன்ஸ், இன்னொரு பக்கம் ஃப்ரீ எஜுகேஷன். அப்போ இவர் என்ன மாதிரி மாற்றத்தை கொடுத்துருன்னு சொல்றாரு? ஓட்டுக்கு பணம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இவ்வளவு நிவாரணங்களை இவர் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி முன் வருது. ஏன்னா பண்ணதுக்கு டிஎம்கே தான், அவங்க தான் பண்ணிட்டாங்க, சதி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது டிவிகே உடைய விஜய் அவர்களுடைய ஒரு கோரிக்கையா இருக்குன்னா, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் முடியட்டுமே, ஒரு CBI investigation முடிஞ்சு சார்ஜ் ஷீட் போட்டு கன்விக்ஷன் யார் ஆகுறாங்கன்னு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணலாம்ல. இல்லைன்னா ஓப்பனா அந்த மக்களுடைய இடத்துலயே போய் உட்காந்து ஓப்பன் பிரஸ்ல, ஏங்க இது எங்க சதி எதுவுமே கிடையாது, இது முழுக்க முழுக்க டிஎம்கே பண்ண சதி, அவங்க தான் பண்ணிட்டாங்க, இது நாங்க எதுக்குங்க வந்து பாரத்தை ஏத்துக்கணும், நாங்க எதுக்குங்க இதை பொறுப்பு ஏத்துக்கணும், நாங்க ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க ஓப்பனா பிரஸ் தரலாமே. இது எதுவுமே பிரஸ்ஸை சந்திச்சிடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் இந்த ரகசிய கூட்டத்தை போடுறாரு, உள்ள யாரையும் அலோவ் பண்ண மாட்டேன்றாரா அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. சரி மக்களே, இப்போ இன்னும் சந்தேகம் வருது. இப்போ இவங்க என்ன முன்வைக்கிறாங்க கேள்விகளா தவெக தரப்புல இருந்து டிஎம்கே சதிங்க அப்படிங்கிறாங்க. என்னென்ன பாயிண்ட்ஸ் அவங்க லிஸ்ட் பண்றாங்க? ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்ற வார்த்தை, ஆம்புலன்சஸ் அங்க போயிட்டு போயிட்டு வந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆம்புலன்ஸ் எங்க போயிட்டு வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆம்புலன்ஸ் அந்த கூட்டத்துக்கு நடுவுல போயிட்டு வந்துச்சா? அப்படி போயிட்டு வந்ததுன்னா அவங்க அந்த ஆம்புலன்ஸ் போயிட்டு வர அந்த சமயத்துல எத்தனை பேர் கீழே விழுந்து எத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கிற அடுத்த ஒரு கொஸ்டின் இருக்கு. ரெண்டாவது கொஸ்டின் என்ன இருக்குன்னா, இங்க வந்து உள்ள அடியாட்களை வைத்து கத்தியை வச்சு கிழிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, கத்தியை வச்சு கிழிச்சாங்கன்னா எங்க எத்தனை பேர் அட்மிட் ஆயிருக்கிறாங்க? கத்தியை வச்சு கிழிச்சா it's not simple joke, கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போய் காமிச்சிருக்கணும். ஏன்னா கத்தி என்ன மாதிரி கத்தி யாருக்கு தெரியும்ன்ற காமிச்சிருக்கணும். யாருமே ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகல அப்படிங்கிறத டிஎம்கே தரப்புல முன்வைக்கிறாங்க. மூன்றாவது சொல்றாங்க, சின்ன இடமா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப அதற்குத்தான் திமுக அரசு என்ன சொல்லுதுன்னா, ஏங்க அவங்க 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்றாங்க, அதே அமௌண்ட் ஆஃப் ஆட்கள் தான் இதுக்கு முன்பு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதிமுக தரப்புலையும் கோரிக்கை வச்சாங்க, அதே இடத்த கொடுத்தோம், அது பத்துச்சு. இப்ப 10,000 பேர் வர வேண்டிய இடத்துல 30-31,000 பேர் வந்தாங்கன்னா இது யாருடைய பொறுப்பு? இவங்க ஏன் கம்மி கவுண்ட் கொடுத்தாங்க? அப்ப கவுண்ட் சரியா எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு ப்ராப்பர் கட்டமைப்பு இல்லாம போயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை முன்வைக்கிறாங்க. இது நியாயமான கொஸ்டினா தான் இருக்கு. ஏன்னா 10,000 பேர் வர வேண்டிய இடத்துல 31,000 32,000 பேர் வந்துட்டாங்க அப்படின்னா கடைசி நிமிஷத்தை என்னத்தை பண்ண முடியும், என்ன மாத்த முடியும் அப்படின்ற அடுத்த ஒரு கேள்வி இருக்கு. அடுத்து என்ன கொஸ்டின் வைக்கிறாங்கன்னா, ஏன் போஸ்ட்மார்ட்டம் வேக வேகமா பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. சோ கோர்ட்லயே என்ன ஒரு விளக்க உரை கொடுத்துருக்குறாங்க டிஎம்கே தரப்புல, அரசு தரப்புல அப்படின்னா, சார் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலைன்னா இங்க சம்பந்தப்பட்ட ஆட்கள் பாடியை கேட்கிறாங்க. பாடியை எப்படி கொடுக்க முடியும்? 2021 சுப்ரீம் கோர்ட் நடந்த ஒரு வழக்குல ஸ்டாம்பிட் வழக்குக்கு நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை கொடுத்துருங்கன்னு ஒரு உத்தரவு இருக்கு. சோ இதற்காக பல பல பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தெல்லாம் டாக்டர்ஸை வர வச்சு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல ப்ராப்பரான ஒரு நோன் பீப்புள் வச்சு பிஎம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எப்படி தப்புன்னு நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க தமிழக அரசு உயர் நீதிமன்றத்துல. ஸோ இதுவும் வேலிட் பாயிண்டா இருக்கு. இப்போ இந்த விஷயத்துல எதுவுமே தவெக தரப்புல தவறே இல்லை அப்படின்னால் எதற்காக இப்படி ரகசியமாக கூட்டம் போட்டு ஒருத்தவங்களை ஒரு குடும்பத்தை விலைக்கு வாங்கும் விதமா ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் முன் வருது.
அப்ப திரு விஜய் அவர்களுக்கே நாம் பண்ண தப்பு தப்புன்ட்டோம், நடந்துச்சு இந்த மாதிரி, இதை சரி கட்ட என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சு இந்த மாதிரி பண்றாங்களா? ஏன்னா தமிழக மக்களை பொறுத்தளவுக்கு இதை காம்பன்சேஷன் அப்படிங்கிறது பணமாக கொடுத்து விட்டால் அவங்க அமைதியா இருந்துருவாங்க, இது நாளைக்கு வந்து எந்த பெருசும் படுத்திட மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க செய்யறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் முன் வருது மக்களே. இது ஆப்வியஸான ஒரு கேள்விதான். ஏனால் இவர் மேல தப்பு இல்லைனால் இவ்வளவு பணத்தையும் இவ்வளவு நிவாரணங்களையும் இவ்வளவு சலுகைகளையும் எதற்கு தர வேண்டும், ஏன் தர வேண்டும்? சேலஞ்ச் பண்ணலாம்ல தமிழக அரசு. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த சிபிஐ தான் வந்திருக்கு. சேலஞ்ச் பண்றாங்க, சிபிஐ வந்து உள்ள வந்திருக்காங்க, அவங்க அந்த கேஸை விசாரிச்சு ஃபுல்லா முடிச்சதுக்கு அப்புறம் சார்ஜ் ஷீட் போட்டு இதுல ட்ரையல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்க மேல தப்பு இருந்தா நாங்க என்னென்ன பண்றோம் சொல்லலாம்ல. ஏன் இப்படி ஒரு ரகசியமான கூட்டத்தை போட்டு இப்படி விலைக்கு வாங்குறாங்க, ஏன் பேரம் பேசுறாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் முன்வருது மக்களே. கண்டிப்பாக சொல்கிறேன், அதாவது இவர்கள் செய்த தவறை, அதாவது எல்லாருமே இறந்து போனதுல கிட்டத்தட்ட 95% people died because of dehydration and அவங்க மிதிப்பட்டு மூச்சனை இறந்து போயிருக்காங்க. ஸோ மூச்சு திணறி டீஹைட்ரேஷனால இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ரொம்ப தெளிவாக சொல்லுது. கத்தியை வச்சு கிழிச்சோ, செருப்பெடுத்து ஒருத்தன் மேல அடிச்சோ, ஆம்புலன்ஸை வச்சு மோதி யாரும் இறந்து போகலை. டீஹைட்ரேஷனுக்கான காரணம் என்ன அப்படின்னா தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, அங்கிருந்து நகர்ந்து போயிட்டா திரும்ப இடம் நமக்கு கிடைக்காது, பக்கம் தண்ணி எங்கேயுமே இல்லைன்றதுனால அந்த அன்அவைலபிலிட்டியால இறந்து போயிருக்காங்க மக்கள் அப்படிங்கிறது. பிளஸ் இவர் ஈவினிங் 7:30 மணிக்கு வர்றதுக்கு இவங்க காலைல 9 மணி காத்துட்டு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்க ஸ்ட்ராங் ரீசனாக இருக்கின்றது. இதை இவங்களுமே ஒத்துக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது இங்க தப்ப திருத்தி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஆமாங்க என் மேல தப்பு நடந்து போச்சு, திருத்திக்க ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற ஒரு போல்டான வார்த்தையை கூட திரு விஜய் அவர்களால் சொல்ல முடியல அப்படின்னால் அவர் எப்படி மாற்றத்துக்கான தலைவராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.